மகதலா மரியா இயேசுவின் பெண் சீடர் மட்டுமல்ல, அதையும் தாண்டி இயேசுவுக்கும் மகதலா மரியாவுக்கும் இடையே நெருக்கமான உறவு இருந்தது என்று சொல்கிறது சில வருடங்களுக்கு முன்பாக வெளிவந்த திரைப்படங்கள். இயேசுவின் பெயரை கறைப்படுத்தும் நோக்கிலும் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கும் நோக்கிலும் உருவாக்கப்பட்ட கற்பனையே தவிர அது உண்மையல்ல. பொய்யுக்கும் புரட்டுக்கும் பலியாவதை தவிர்த்து விவிலியமும் கிறிஸ்தவ மரபும் கற்பிப்பதற்கு நமது செவிகளை திறப்போம். மகதலா மரியா இயேசுவால் நலமடைந்த பெண்மணியாவார். இயேசு சென்ற இடமெங்கும் புதுமைகள் நிகழ்த்தினார். அவர் நிகழ்த்திய புதுமைகளால் ஏராளமானோர் நலம் பெற்றார்கள். அவர்களால் நலமடைந்த ஒருவர்தான் மகதலா மரியா. இயேசு மகதலா மரியாவிடமிருந்து 7 பேய்களை விரட்டியிருந்தார் என்கிறது நற்செய்தி. நலமடைந்த பின் மகதலா மரியா இயேசுவின் சீடத்தியாக மாறியவர். தன்னுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்தவர். மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று எதுவும் இல்லாது பணி செய்து வந்த இயேசுவுக்கு பேதுரு படகு கொடுத்து உதவினார். யோசேப்பு தனது கல்லறையை கொடுத்து உதவினார். மகதலேன் மரியா தன்னிடம் மிகுதியாக இருந்த உடைமைகளை கொடுத்து இயேசுவின் பணிக்கு உதவி செய்தார். லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு மகதலா மரியாவை பற்றி பதிவு செய்கிறது. பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் இயேசுவோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளைக் கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். மகதலா மரியாவை சுற்றிலும் ஏராளமான கேள்விகள் எழுகிறது. அவரில் குடிகொண்டிருந்த 7 பேய்கள் எதை குறிக்கிறது? அது பாவ வாழ்வுக்கான குறியீடா? இயேசுவின் பாதத்தை நறுமண தைலத்தால் கழுவிய பெண் மகதலா மரியாவா என பல கேள்விகள் மகதலா மரியாவை சுற்றிலும் எழுகிறது. 7 பேய்கள் அவரிடம் இருந்தது என்பது அவர் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவராக இருந்திருக்கலாமே தவிர அது பாலியல் பாவ வாழ்வுக்கான குறியீடு அல்ல என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். திருத்தந்தை முதலாம் கிரகோரியார் 7 பேய்கள் என்பது 7 கனமான பாவங்களின் அடையாளம் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இயேசுவின் பாதத்தை நறுமண தைலத்தால் கழுவி தலைமுடியால் துடைத்து முத்தமிட்ட பாவியாகிய பெண்ணின் பெயர் விவிலியத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே அது மகதலா மரியா என்று சொல்லப்படுகிறது. விவிலிய அறிஞர்கள் இக்கருத்தையும் மறுத்து வருகிறார்கள். அப்பெண்ணின் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்பதால் இந்த யூகங்கள் எழுகிறது. அப்பெண் மகதலா மரியா அல்ல என்று அறிஞர்கள் மறுக்கிறார்கள்.
மகதலா மரியா இயேசுவை பின்பற்றிய பெண் சீடர், அவரால் நலமடைந்தவர். இயேசுவின் 12 சீடர்களுக்கு சீமோன் பேதுரு தலைமையாக திகழ்ந்தது போன்று பெண் சீடத்திகளுக்கு மகதலா மரியா தலைவியாக செயல்பட்டு அவர்களை நெறிப்படுத்தினார் என மரபு சொல்கிறது. எவ்வாறு பழைய ஏற்பாட்டில் மோசேவுக்கு மிரியமும் ஆரோனும் போல இயேசுவுக்கு பேதுருவும் மகதலா மரியாவும் இரு கரங்களாக திகழ்ந்தனர் என்று சொல்லப்படுகிறது. மகதலா மரியாவின் அஞ்சா நெஞ்சம் நம்மை வியக்க வைக்கிறது. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் சீடர்களில் யோவானை தவிர மற்ற அனைவரும் உயிருக்கு அஞ்சி தப்பியோடி மறைந்து கொண்ட நிலையில் இயேசுவோடு கல்வாரியில் உடனிருந்தவர் மகதலா மரியா. யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இவ்வாறு பதிவு செய்கிறது. சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் என்று குறிப்பிடுகிறது. மகதலா மரியாவின் துணிச்சல் நம்மை வியக்க வைக்கிறது. மகதலா மரியா இயேசு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையை நேரில் கண்டவர். அதனால்தான் இருள் விலகும் முன்பே யாருடைய உதவியுமின்றி தனியாக கல்லறைக்கு செல்ல முடிந்தது. இனிமைமிகு பாடல்களில் வரும் அன்பருக்காக காத்திருக்கும் பெண்ணை போல, திருப்பாடலில் வரும் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை போல, நீரோடையை ஆர்வமாய் நாடும் கலைமானை போல இயேசுவின் உடலை தேடி தேடி அலைந்தவர் மகதலா மரியா. கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பின்பு இயேசுவை காண வேண்டும் என ஏங்கினார். அடக்கம் செய்த முதல் நாள் ஓய்வு நாள் என்பதால் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலையில் ஓய்வு நாள் முடிந்ததும் இருள் நீங்கும் முன்பே விடியற்காலையில் மகதலா மரியா கல்லறைக்கு செல்கிறார். இயேசுவின் கல்லறையை மூடியிருக்கும் மிகப்பெரிய கல்லை யார் புரட்டுவார்? தனியொரு பெண்ணாக அதை எப்படி செய்ய முடியும் என்கிற சந்தேகம் அவருக்கு இருந்ததாக தெரியவில்லை. இயேசுவை காண வேண்டும் என்கிற ஏக்கம் மட்டுமே அவரிடம் தெரிகிறது. அன்பின் ஆற்றலுக்கு எல்லையே இல்லை. அன்பின் ஆற்றலை எதை கொண்டும் அடைத்துவிட முடியாது என்று நிரூபித்து காட்டுகிறார் மகதலா மரியா. இயேசுவின் உடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவதை கண்ட மரியா இயேசுவின் உடலை காணாமல் பதட்டப்படுகிறார். புரட்டப்பட்ட கல், திறந்திருந்த கல்லறை, ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த துணிகள், இவை அனைத்தையும் கண்ட மரியா இயேசுவின் உடலை காணாமல் பதட்டப்படுகிறார். யாரோ இயேசுவின் உடலை எடுத்துச் சென்று விட்டார்களோ, திருடி விட்டார்களோ என்று நினைத்து பதறுகிறார். நிலைகுலைந்து நிற்கிறார். இதனால் இயேசு அவரது முன் தோன்றியும் அவரை காண முடியாத அளவிற்கு கண்ணீரோடு நின்று கொண்டிருந்தார். இயேசு உயிர்த்தெழுவார் என்கிற நம்பிக்கை அவரிடம் இருந்ததாக தெரியவில்லை. இறந்த இயேசுவின் உடலைத்தான் தேடிக் கொண்டிருந்தார். இயேசுவின் உடலை காண வேண்டும், இறந்த உடலுக்குரிய மரியாதை செய்ய வேண்டும், நறுமண தைலம் பூச வேண்டும் என்பதுதான் அவருடைய ஏக்கமாக இருந்தது. இயேசுவின் குரலை கேட்டதும் இயேசுவை கண்டுகொள்கிறார். என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்று இயேசு அவருக்கு ஆலோசனை தருகிறார். இந்த உன்னதமான அன்பை தான் கொச்சைப்படுத்தி வியாபாரிகள் வியாபாரமாக்கினார்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
உயிர்த்த இயேசுவை முதல் முதலாக சந்தித்தவர் மகதலா மரியா. அதனால்தான் திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதர் என அழைக்கப்படுகிறார். இயேசு உயிர்த்த செய்தியை தலைமை திருத்தூதர்களான பேதுருக்கும் யோவானுக்கும் முதல் முதலில் அறிவித்தவர் மகதலா மரியாவே. இவர் சொன்ன பின்புதான் திருத்தூதர்கள் இருவரும் கல்லறைக்கு விரைந்து சென்று ஆண்டவர் தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார் என்று நம்பினார்கள். இப்புனிதரை பின்பற்றுகிற நாம் கல்வாரியில் இயேசுவோடு உடனிருந்த மகதலா மரியா போன்று துன்புறும் திருச்சபையோடு விசுவாசிகளோடு உடன் நிற்போம். தன்னிடமிருந்த உடைமைகளைக் கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்தது போன்று நம்மிடமிருக்கும் தாலந்துகள், திறமைகள், பொருளாதார வசதிகள், கருவிகள், வாகனங்கள், பொன்னான நம்முடைய நேரம் ஆகியவற்றைக் கொண்டு இறைவனுக்கு உதவியாக இருப்போம். இயேசுவின் உடலை காண வேண்டும் என்று மகதலா மரியா ஏங்கியது போன்று இயேசுவை அயலாரிடத்திலும் அவதிப்படுவோரிடமும் அல்லல் படுவோரிடமும் தேடுவோம். அவர்களுக்கு துணையாக இருப்போம். சமூகத்தில் ஒரு பெண்ணாக தனக்கு எதிராக ஏவப்பட்டிருந்த அடக்குமுறைகளை தாண்டி எழுந்து ஒளி வீசிய மகதலா மரியா போன்று நசுக்கப்படும் மனிதர்களும் நசுக்கப்படும் பெண்களும் மகதலா மரியாவின் வழியில் எழுந்து ஒளி வீசுவர். உயிர்ப்பு செய்தியை உலகுக்கு அறிவித்த மகதலா மரியாவின் போன்று இயேசுவின் உயிர்ப்பு செய்தியை பாரெங்கும் பரப்பி உயிர்ப்பின் மக்களாய் வாழ்வின் மக்களாய் இயேசுவுக்கு சான்று பகர்வோம். இயேசுவை காண வேண்டும், அவரின் உடலை அருந்த வேண்டும் என்று இவரிடமிருந்த வேட்கையும் வேகமும் ஒவ்வொரு முறை திருப்பலிக்கு செல்லும் போது வந்தால் நீங்களும் நாளைய மகதலேன் மரியாவே, நீங்களும் நாளைய மகதலேன் மரியாவே, நீங்களும் நாளைய மகதலேன் மரியாவே.
எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.